கள் மற்றும் பதநீர் குறித்து எந்தவிதமான புரிதலும் இல்லாமல் சட்டப்பேரவையில் அமைச்சர் பொன்முடி பேசியிருப்பதாக தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எமது மாலை முரசு தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
பதநீரில் சில பொருட்களை கலந்து அதை போதைப் பொருளாக்குனாங்க, அதனால தான் கள்ளுக்கு தடை வச்சாங்க அப்படிங்கிற கருத்து சொன்னார். அதுக்கு சபாநாயகர் அவர்கள் பதில் சொன்னார்கள், பதநீரை ஒரு 2 நாள் அப்படியே வச்சுட்டா அது மீண்டும் கல்லாத்தான் மாறும். அந்த சுண்ணாம்புங்கிறது கொஞ்ச நேரம் ஃபர்மெண்டேஷன் ஆகாத வச்சுருக்கும், அதுதானே வெளியே மறுபடியும் பழையபடி கல்லாத்தான் மாறும் அந்த பதநீர் அப்படின்னு தக்க பதில் சொன்னாங்க. ஒரு புரிதல் இல்லாமல் அமைச்சர் அவர்கள் இதில் பதில் சொல்லி இருக்கின்றார்கள். எங்களை பொறுத்த அளவில் கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது ஒரு உணவு. இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். இதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு விரைவில் கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். நடப்பு கூட்டத்தொடரிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு பரவலாக மக்களிடையே இருக்கின்றது. இன்று தமிழ்நாடு அரசு அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள் இறக்கி சந்தைப்படுத்தும் போராளிகள் மீது தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளை இறக்கி சந்தைப்படுத்துகின்றார்கள், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. இதை முதல்வர் அவர்கள் உணர்ந்திருக்கின்றார். உணர்ந்து விரைவில் ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. மேலும் கள் தடையை நீக்கினால் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மாறும்.